அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு அந்த கோயிலோ அங்க மசூதியோ அந்த என்ன இருக்குன்றது கான்ட்ரவர்சியான விஷயம். நம்ம அதுக்குள்ள போக விரும்பல. இந்த காணொலி போடுவதற்கு நம்ம யோசிக்க கூட இல்லை. அங்க நவாஸ் கனி அவர்கள் ராமநாதபுரத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், மனிதநேயமிக்கவர். அவர் அங்கு சென்றார் என்பதற்காக அவரை செருப்பால் அடிப்பேன் என்று ஒரு அக்யூஸ்டு யார் என்று சொன்னால் இப்ராஹிம், வேலூர் இப்ராஹிம் செருப்பால் அடிப்பேன்னு கூறுறான். யாரை செருப்பால் அடிப்படா? யார் அடிப்ப? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியை நீ செருப்பால் அடிப்பியா? எப்படி அடிப்ப? இதெல்லாம் கேட்டா ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல. எப்படி அடிப்ப நீ? யார் அடிப்ப? அவர் நிழலை கூட உன்னால் அடிக்க முடியாது. நீ என்ன சொல்ற? நவாஸ் கனி செய்தது தவறாக இருந்தாலும் அவர் மீது வழக்கு போடுங்கள், சட்ட ரீதியாக சந்தித்து விடலாம். ஆனா வேலூர் இப்ராஹிம் பன்னிக்கறி வேணா நீ சாப்பிட்றா, நீ சாப்பிடு. பன்னிக்கறி வேணுமா? தட்டுல நல்லா பொரிச்சு வச்சு சாப்பிடு, உன் சகோதரர்கள் ஆக்கி கொடுப்பாங்க, சாப்பிடு. ஆனா எம்எல்ஏ எம்பி சீட்லாம் கேட்கணும்னு நினைச்சிட போறடா, சத்தியமா உனக்குலாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க காலில் போடக்கூடிய செருப்பாகவே நீ கடைசி வரைக்கும் இருந்துட்டு போ, அது தப்பு இல்லை. நீ எதற்காக பயந்த? ஒரு கல்யாணம் பண்ண, ரெண்டாவது கல்யாணம் பண்ண, மூணாவது ஒரு கல்யாணத்துக்காக முயற்சி செஞ்ச, இதனால உனக்கு செருப்படி, பயங்கரமான செருப்படி வந்தது. அந்த செருப்படியெல்லாம் தாங்கிக்கிட்டு இன்னைக்கு நீ வந்து ஐயோ இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் நமக்கு வேலைக்கு ஆகாது, நியாயத்தின்பால் நம்மளால் இருக்க முடியாது, நம்ம அசிங்கத்தின் அடையாளம் தான், நம்ம அசிங்கத்தின் அடையாளமான பாஜகவில் ஒட்டுமொத்தமாக சரணாகதியாகி விடலாம்னு சொல்லிட்டு போய் சேர்ந்துட்ட. நீ சத்தியமாக சொல்ற, கடைசி வரை நீ கவுன்சிலராக கூட ஆக மாட்ட. ஆனால் நீ மாட்டுக்கறியை வந்து சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றியே, சரி ஓகே, அங்கே கொண்டு போய் சாப்பிட்டது தவறு, அவர் சாப்பிட்டு இருந்தாருன்னா அவர் மேலே வழக்கு தொடரணும், தப்பு இல்லை. ஆனால் மாட்டு மூத்திரத்தை நீ வேணா குடி, சாணியை ஒரு தட்டில் வச்சு நல்லா நக்கி நக்கி சாப்பிடு. ஏன்னா சித்தாந்தங்களை ஏற்றுக்கோ, பாஜகவின் சித்தாந்தங்களை ஏற்றுக்கோ, சரியா? பன்னிக்கறியை பள்ளிவாசல் கொண்டு போகணும்னு சொல்றிய, உன் வாய் அழுகுமா அழுகாதா? இந்த வார்த்தை சரியா தவறா? காசுக்காக கேடுகட்ட கீழ்த்தரமான அரசியல் செய்றிய நீ அசிங்கத்தின் அடையாளம் தான், அவமானத்தின் உச்சம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வேலூர் இப்ராஹிம் வந்து நவாஸ் கனியை செருப்பால் அடி, டேய் நீ உன்னோட கிறுக்குத்தனமான ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக சொல்லணும்னா இது வந்து அங்கே ஒரு பாஜக சேர்ந்த அக்யூஸ்ட் ஒருத்தன் எகிரிக்கிட்டு வர்றான். நான் என்ன சொல்ல வரேன், ப்ரீவியன்ட் அரெஸ்ட்டுன்னு போலீஸ் ஒருத்தர் சொன்ன உடனே பயந்து அடிச்சு ஓடுறாயா. டேய், காவல்துறையுடைய கைதுக்கெல்லாம் பயப்படுறீங்களாடா? அவங்க ப்ரீவியன்ட் அரெஸ்ட்டுன்னு சொன்ன உடனே பயப்படுறிய, போ உள்ள போ, நாட்டுக்காக பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்றல போ. ஆனால் இந்த வேலூர் இப்ராஹிம் மீது எதற்காக இந்த ஒருமையான வார்த்தைகளை கூட பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி நவாஸ் கனி அவர்களை அவனை செருப்பால் அடிப்பேன் என்று கூறினார். அதற்காக நாங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஒழிய ஒருமையில் பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமும் அல்ல.
ஆனால் இஸ்லாமியர்கள் புனிதமாக நினைக்கக்கூடிய மசூதிக்குள் பன்றிக்கறியை எடுத்துக்கொண்டு சாப்பிட்டால் சரியா விட்டு விடுவாய் என்று கேட்கிறாயே, நீ எடுத்துட்டு வாப்பா, நீ எடுத்துட்டு வா, டிஃபன் பாக்ஸில் எடுத்துட்டு வந்து மசூதியிலேயே உட்காந்து சாப்பிட்டு பாரு, இறைவன் உனக்கு என்ன தண்டனை கொடுக்குறான்னு பாரு. அடுத்த வேளை உண்ணுவதற்கு நிச்சயமாக உனக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா கடவுள்னு ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பன்னிக்கறியை உன் தொண்டையில சிக்கி செத்து போயிடுவேன். இவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை இது. மசூதியில் கொண்டு போய் பன்னிக்கறியை சாப்பிட சொல்லிய அவர்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடியது கான்ட்ரவர்சியான ஒரு பிரச்சனை. அது அந்த பிரச்சனையை கோர்ட் மூலமாக தீர்த்து கொள்வார்கள். தவறு செய்தவர்கள் வழக்கு சந்திப்பார்கள். அதை விடுத்து விட்டு செருப்பால் அடிப்பேன் என்று கூறிய ஈன அரசியல் செய்யக்கூடிய இந்த வேலூர் இப்ராஹிம் போன்றவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பர்களே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.